ஹெல்த் இஷ்யூனால என்னால் வண்டி வந்து 4 நாளாக நான் வியாபாரத்துக்கு போகாமல் நான் வீட்லேயே தான் உட்காந்துருக்கேன். என்னடா கொடைக்கு போடுற துணி மாதிரி இருக்கு. இன்னும் ஆர்டர் வரும்னு பார்த்துட்டு இருக்கேன், அதுவும் அப்படியே சுற்றிட்டே தான் இருக்கு. So welcome back G.FAM, how are you all and அஸ்ஸலாமு அலைக்கும் and good evening G.FAM. So எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஸோ பார்த்தாலே தெரிஞ்சிருக்கும் எங்கடா இவன் கிளம்பிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த பக்கம் மொபைலில் வந்து பார்த்தீங்கன்னா டெலிவரி ஆப் ஓப்பனில் இருக்குது. ஸோ ரொம்ப நாள் ஆச்சு, நம்ம எப்பயுமே வந்து பார்த்தீங்கன்னா டேல வண்டி ஓட்டிருக்கோம். ஆனால் நைட்டில் நம்ம NIGHT DUTY பார்த்ததில்ல. ஸோ இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம NIGHT DUTY தான் G.FAM பார்க்க போகிறோம். ஸோ இந்த நைட் டியூட்டியில் நம்மளுக்கு இன்றைக்கி வந்து சண்டே ஆக்சுவலாக என்ன வருதுன்னு சொல்லி ஆர்டர் வருதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்க போகிறோம். வாங்க எவ்வளோ ஆர்டர் வருது அப்படின்னு சொல்லி செக் பண்ணுவோம். பகலை கம்பேர் பண்ணக்குள்ளே நைட்டில் கொஞ்சம் கம்மி தான். பட் நைட்டு இன்றைக்கி நம்மளால் எவ்வளோ நேரத்துக்கு ஒர்க் பண்ண முடியுமோ அவ்வளோ நேரத்துக்கு வந்து ஒர்க் பண்ண போகிறோம். என்ன வருது அப்படிங்கிறத இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கால்குலேஷன் எடுக்க போகிறோம். சிக்னல் ஆஃப் ஆகிறதுக்குள்ளே ஓடிடலாம். வாங்க நான் ரோடு கிராஸ் பண்ணிக்கிறேன். அச்சோ நமக்கு நேரம் சரியில்லை. சரி வாங்க பார்த்துக்கலாம் எதுவாக இருந்தாலும். ஒரு வழியாக நம்ம வந்து பார்த்தீங்கன்னா சிக்னலில் தாண்டியாச்சு G.FAM. ஸோ நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக இருக்கீங்கன்னா மறக்காம ஒரு சப்ஸ்கிரைப் தட்டி விட்டு பாருங்க. ஸோ இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா ஆப்பில் ஸ்டில் எந்த ஒரு ஆர்டரும் வரல. இவ்வளோ தூரம் நம்ம கிளம்பி வந்துட்டோம். இந்த மெக்டானல்ஸில் தான் இப்போ வந்து நம்ம வெயிட் பண்ண போகிறோம். ஸோ வாங்க ஃபர்ஸ்ட் ஆர்டர் எங்கே வருது, எப்படி வருது, எவ்வளோ ரியாலுக்கு வருது அப்படின்றத பார்ப்போம். எதில் ஓட்டுறேன் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா ஜாஹிஸில் தான் ஓட்டுறேன். மறக்காமல் வந்து பார்த்தீங்கன்னா ஜாஹிஸில் நீங்கள் ஓட்டுறவங்க யாராக இருந்தீங்கன்னா பகலை விட நைட்டில் எப்படி இருக்கும் அப்படின்ற அந்த ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் நம்ம கூட வந்து பார்த்தீங்கன்னா முடிஞ்சால் ஷேர் பண்ணுங்கள். ஸோ இப்போ வாங்க மேலேயே பார்க்கிங் வந்து அவைலபிளாக தான் இருக்குது. நேராக வண்டியை மேலே விடுவோம். என்ன ஆர்டர் வருதோ அதை அப்படியே அழகாக பூ போல் வந்து பார்த்தீங்கன்னா அக்செப்ட் பண்ணிட்டு போகலாம். ஸ்ட்ரைட்டாகவே வந்து பார்க்கிங் ஃப்ரீயாக தான் இருக்குது. இதில் விட்டுக்கலாம். தலைவர் யாரோ ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பைக் வச்சுட்டு இங்கே நிற்கிறாங்க. என்ன பைக்குப்பா இது? CG 125 MTR அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்கு இந்த வண்டியில். எனிவே ஸோ வாங்க G.FAM என்ன ஏதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். இன்னும் நம்ம சேனலுக்கு யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா ஒரு சப்ஸ்கிரைபர் தட்டி விட்டுக்கோங்க. ஆர்டர் வந்தோடனே உங்களை நான் மீட் பண்ணுறேன். வந்து பார்த்தீங்கன்னா இங்கே தான் இறங்கி நின்று வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். இன்னும் எந்த ஒரு ஆர்டரும் வந்து பார்த்தீங்கன்னா வர்ற மாதிரி தெரியல. ஸோ இங்கே நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக வெயிட் பண்ணுறாங்க. இதை பாருங்க, இந்த காரில் கீழே தெரியுற இந்த காரில் தலைவர் ஒருத்தர் தம்மு ஊதிட்டு இருக்கிறாரு. வா பார்த்தீங்களா ஒரு பிளாஸ்ட் ஒன்றாச்சு. செம்மல சூப்பர் பைக்குப்பா, சூப்பர் பைக்கு. வாங்க அப்படி அழகாக வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். நிறைய பேர் நமக்கு போட்டி அங்கே வெயிட் பண்ணுறாங்க. எல்லாத்துக்குமே பாப்பா பாவம், யார் டக்குன்னு அட்டன் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு தான்ப்பா ஆர்டர் அப்படிங்கிற வேறு தான் கான்செப்ட். Let's see நமக்கு வருதா இல்லையான்னு சொல்லி செக் பண்ணலாம் ஜிப்பேன். ஒரு ஃபர்ஸ்ட் ஆர்டர் சக்ஸஸ்ஃபுல்லி. ஸோ எவ்வளோ ரியாலுக்கு வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா 17 ரியாலுக்கு கொடுத்துருக்காங்க. 8 கிலோமீட்டர்னு காமிச்சிச்சு. Let's see இது எத்தனை கிலோமீட்டர் காட்டுவோம். ஆக்சுவலாக இந்த இது அந்த இடத்துல ஒரு கடை தெரியுதுங்களா, அதுதான். ஸோ ரோட்டுக்கு ஆப்போசிட்லேயே நிப்பாட்ட முடிஞ்சால் நம்ம அப்படியே நிப்பாட்டிட்டு அப்படியே நம்ம கிளம்பி போகலாம் வாங்க. ஸோ 17 ரியாலுக்கு கிடச்சிருக்கு. 8 கிலோமீட்டர் காமிச்சோம். எப்படின்னு 10-15 கிலோமீட்டர் வரும். போயிட்டு இன்னைக்கு நைட் டியூட்டியில் நமக்கு என்னதான் ஒர்க் வருதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம் ஜிஃபேமே. வாங்க போகலாம். ஷார்ட்கட்டில் பூந்து அப்படி இப்படின்னு சொல்லி நம்ம ரூட்டை பிடிச்சிடலான்னு பார்த்தேன், கிடைக்கல. அதனால அடுத்த சந்து வழியாக பூந்து இப்போ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அப்படியே அழகாக இப்போ நம்மளோட வண்டி நிறுத்திட்டு போக போகிறோம். கிட்ட தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கடை இருக்குது. ஸோ அந்த கடைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம போயிட்டு ஆர்டர் பிக்கப் பண்ணிக்கலாம். Let's go. விண்டோஸ்லாம் நல்லா மூடி வச்சிருவோம். வண்டியை ஃபஸ்ட்டு பார்க்கிங் போட்டுருவோம், ஹேண்ட் பிரேக் போட்டுருவோம். வாங்க போயிட்டு பிக்கப் பண்ணலாம் பொருளை. பார்த்தீங்கன்னா இந்த ஷவர்மா கடையிலேருந்து தான் வந்திருக்கு. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வாங்கியாச்சு. வாங்க இப்போ நம்ம கிளம்புவோம். கிலோமீட்டர் எத்தனை வருதுன்னு சொல்லி தெரியல, அப்படியே நின்று பார்த்துட்டு போவோமா? ஓ, 9 கிலோமீட்டர். இது நான் எதிர்பார்க்கல, சத்தியமாக நான் எதிர்பார்க்கல. ரோடை கிராஸ் பண்ணிடுறா சுல்தானே. அம்மா, ரோடை கிராஸ் பண்ணியாச்சு. அடுத்து இந்தாண்ட பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா கிராஸ் பண்ணணும். கொஞ்சம் உஷாரப்பா கிராஸ் பண்ணுங்க. நம்ம நேரம் பார்த்து போலீஸ்காரங்க பிடிச்சிட்டாங்கன்னா ரோடு கிராசிங்க்கு வந்து பார்த்தீங்கன்னா சம்திங் 150 ரியால் ஃபைனு. ஸோ அதையும் நம்ம பார்த்துக்கணும் G.FAM. Let's go. First order சக்ஸஸ்ஃபுல்லாக போய் டெலிவரி பண்ணிட்டு வருவோம் G.FAM. ஆனால் 15 நிமிஷம்னு காட்டுது, ஏன்னு தெரில, பார்க்கலாம் வாங்க.
மேம் நீங்கள் வந்து யோசிப்பீங்க, ஏன்டா இவன் வந்துட்டு பகலில் தானே எப்பவுமே ஓட்டுவான், இப்போ என்ன நைட்டில் எடுத்திருக்கான்னு சொல்லிட்டு. இது வந்து ஒரு டெஸ்டிங் மாதிரி வச்சுக்கோங்களேன். Because வந்து பகலில் தான் நம்மளால் அடிக்கிற வெயிலுக்கு மாங்கு மாங்குன்னு முடியல அப்படின்னு சொல்லி நம்ம நினைக்கும் போது நிறைய பேர் எப்படியும் வருவீங்க கலாய்க்கிறதுக்கு, நீ எல்லாம் அப்படி என்னடா நீ வண்டி ஓட்டுற, நீ இது பண்ணுற அது பண்ணுறேன்னு சொல்லிட்டு. என்னோட ஹெல்த் இஷ்யூனால என்னால் வண்டி வந்து 4 நாளாக நான் வியாபாரத்துக்கு போகாமல் நான் வீட்லேயே தான் உட்காந்துருக்கேன். அதனால தான் நான் இன்னும் போகாமல் இருக்கேன். பட் இன்னும் ஒரு இந்த மந்த் வந்து பார்த்தீங்கன்னா 3 or 4 டேட்டுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரெகுலர் பேசிஸில் நம்மளோட வண்டி வந்து காலையிலேருந்து மதியம் சாயந்தரம் வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஓட போகுது. ஸோ அப்போ நம்மளுக்கு ரெகுலர் பேசிஸில் எவ்வளோ இன்கம் நம்ம வந்து ஜென்ரேட் பண்ணுறோம், என்ன ஏதுன்ற அந்த டீட்டெயில்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிடைச்சிரும். போதும்பா, பின்னாடி ஒருத்தன் லைட் அடிச்சுக்கிட்டே இருக்கான், கொஞ்சம் வளைச்சிடக்கூடாது, அவன் வேகமாக வந்துட்டு இருக்கானோ. ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு என்ன டீட்டெயில்ஸ் அப்படிங்கிறதெல்லாம் தெரிஞ்சிடும். ஸோ இப்போதைக்கு நைட்டில் வந்துட்டு நம்மளுக்கு ஓட்டுறதுக்கு ஈஸியாக இருக்கா அப்படின்றதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டெஸ்டிங் போட்டுட்ருக்கோம். நைட்டில் எந்த அளவுக்கு ஆர்டர் வருது, ஏன்னா பகலில் எல்லாரும் ஆஃபீஸ் போகிறாங்க, அங்கேருந்து ஆர்டர் பண்ணுறாங்க, ஆஃபீஸில் உட்காந்து உட்காந்து போய் கொடுத்துட்டு வரோம். அதே சமயம் நைட்டில் வீட்டில் உட்காந்துட்டு எல்லாம் ஆர்டர் பண்ணுறாங்களா இல்லையா அப்படிங்கிறத அதையும் ஒரு டவுட் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கிளியர் பண்ணலாம். ஸோ அதனால தான் இந்த ஒரு டெஸ்டிங் ஓட்டங்கள் வந்து போயிட்டுருக்கு. டெஸ்டிங் ஓட்டம்னு சொல்ல முடியாது, சரி ஓகே உடம்பு கொஞ்சம் எனக்கு இப்போ க்யூர் ஆயிடுச்சு. ஸோ சும்மாவே உட்காந்தா வேலைக்கு ஆகாது, வாங்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு தூங்கி எந்திரிச்சு நேரம் வந்து பார்த்தீங்கன்னா நான் கிளம்பிட்டேன். ஸோ ஒரு கிட்டத்தட்ட NIGHT DUTY மாதிரி இன்றைக்கி நம்ம ஓட்டி பார்ப்போம். அந்த நைட்டில் நான் இது வரைக்கும் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணதில்லை, ரொம்ப நேரம் ஓட்டி. டியூட்டிலாம் நம்ம எவ்வளவோ நைட்டில் ஓட்டியிருக்கோம். பட் நம்ம வண்டியாக ஓட்டி வியாபாரத்துக்குன்னு சொல்லி நம்ம டெஸ்ட் பண்ணதில்லை என்ன வரும் அப்படின்னு சொல்லி. ஸோ அதனால டெஸ்ட் பண்ணலாம் அப்படின்றது இந்த ஒரு ஐடியாவுக்கு நான் வந்தேன். Let's see இந்த நைட் டியூட்டியில் நம்மளால என்ன இன்கம் ஜென்ரேட் பண்ண முடியுதுன்னு பார்ப்போம். This is my first order G.FAM. பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஆர்டருக்கு லொக்கேஷன் கிட்ட வந்துட்டோம். இன்னும் ஒரு 260 மீட்டர் தான் இருக்குது. அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம போயிட்டு டெலிவரி பண்ணுறதுக்கு போயிட்டு ஃபோன் அடிச்சு أنا مندوب جاهز، أنا موجود برا، يلا تعال شيل أغراض، شيل أكل، شيل طلب அப்படின்னு சொல்லலாம். தலப் மீன்ஸ் ஆர்டர். அரபியில் வந்து தலப் அப்படின்னா ஆர்டரு. ஸோ அதை தான் வந்து சொல்லுவாங்க தலப். ஆனால் மந்தூக் அப்படின்னா மந்தூக்குன்றது அரபியில் டெலிவரி பாய். ஸோ மந்தூக் ஜாஹஸ், அதாவது டெலிவரி பாய் ஜாஹஸ் டெலிவரி, உங்கள் ஆர்டர் வந்திருக்கு, தலப் வந்திருக்கு அப்படின்னு சொல்லுவோம். ஆர்டருக்கு தலப், டெலிவரி பாய்க்கு மந்தூக். அப்புறம் நம்ம கம்பெனி பேரை கிட்ட போட்டுக்கிட்டா அந்த கம்பெனியோட டெலிவரி அப்படின்றது உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். ஸோ I think இந்த லாஸ்ட் வீடு தான் நினைக்கிறேன். ஸோ வாங்க இந்த லாஸ்ட் வீட்டில் டெலிவரி பண்ணிட்டு போயிடுவோம். தலைவர் வெளியே தாங்க நிற்கிறாரு.
நம்மளோட ஃபர்ஸ்ட் டெலிவரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீட்டில் வந்து பக்காவாக கொடுத்தாச்சு. இப்போ அடுத்த ஆர்டருக்கு வந்து பார்த்தீங்கன்னா வெயிட்டிங். ஸோ வந்தோடனே நமக்கு இங்கே காட்டும் எங்கப்பா நம்ம அடுத்த ஆர்டர் அப்படின்னு சொல்லிட்டு வந்தோடனே வந்து பார்த்தீங்கன்னா தூக்கிட்டு போகலாம். ஸோ மணி வந்து பார்த்தீங்கன்னா இப்போது கரெக்டாக 8 ஆகுதுங்க. 7:30க்கு எடுத்தால் 8 மணிக்கு கொடுத்தாச்சு. ஒரு டெலிவரி பண்ணுறதுக்கு ஹாஃப் அன் ஹவர் கிட்ட நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா டைம் எடுத்துக்கிச்சு. Let's go. இப்போ ரோட்டு பக்கம் போவோம். அப்படியே மூவிங்லேயே இருந்தோம்னு வச்சுங்களேன் வந்துடும். ஏன்னா வீட்டு சந்தில் இருந்தோம்னா இங்கேருந்து எந்த ஒரு நியரில் எந்த ஒரு ரெஸ்டாரண்ட் இல்லை அப்படின்னா ஆர்டர் வரதுக்கான வாய்ப்புகள் எனக்கு தெரிஞ்சு இல்லை. அதனால் இப்போ நம்ம போவோம் கிட்ட, கொஞ்சம் கிட்ட போயிட்டு என்ன ஆர்டர் இருக்குன்னு சொல்லிட்டு மறுபடியும் பார்ப்போம். இங்கேருந்து வெளியே போகிறதுக்கான ரூட் எங்கேப்பா இருக்குது? ரோடு எங்கே? ஸோ I think இங்கே தான் இருக்குது ரோடு. ஸ்ட்ரைட்டாக போனால் தெரியும். வாங்க நெக்ஸ்ட் ஆர்டர் வந்துச்சுன்னா அக்செப்ட் பண்ணுவோம் நம்ம. ஃபைனலி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஃபஸ்ட்டு டெலிவரியை முடிச்சாச்சு. செகண்ட் டெலிவரி நமக்கு இன்னும் வரலைங்க. ஆனால் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா யாராவது இல்லை, யாரா நீ, யாரு? ஏய் ஏய் face reveal, face reveal, face reveal, face reveal பண்ணிடலாமா? அந்த பொம்மை இது யாருன்னு தெரியல, நடந்து அது பாட்டுக்கு போயிட்டு இருக்கு. ஃபேஸ் ரிவீல் நடக்க போகுது. மேடம் கொஞ்சம் வண்டி நவுத்துனீங்கன்னா இப்போ வண்டி நிறுத்திட்டு வந்துருவேன். தலைவர் ஃபேஸ் ரிவீல் பண்ணிட்டாரு அப்படின்ற மாதிரி தான் கான்செப்ட். ஸோ எனிவே G.FAM இங்கே வாங்க. 5 ரியல் மார்க்கெட் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று ஓப்பனில் இருக்கு. ஸோ அதை வந்து பார்த்தீங்கன்னா பார்க்கறதுக்காக தான் இப்போ நம்ம இங்கேருந்து இப்போ கிளம்பி போகிறோம். வாங்க உள்ளே போகலாம். ஸோ என்ன இருக்குன்றதை உங்களுக்கு நான் எக்ஸ்ப்ளோர் பண்ணுறேன்.
ஆர்டர் நம்ம வந்து ஸ்டில் வெயிட் பண்ணிட்டு தான் இருக்கோம். இன்னும் எந்த ஒரு ஆர்டரும் நமக்கு வரல. வந்துச்சுன்னா இங்கே நிறைய ரெஸ்டாரண்ட்ஸ் இருக்குது. இதுலேருந்து ஏதாவது ஒன்று நம்ம அப்படியே பிக்கப் பண்ணிக்கலாம். பட் இப்போதைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு 5 அமேசோ AMAZON 5 Amazon KSA 5.75 ரியாலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அமேசானா. இது என்ன அமேசான்னு தெரியல, சும்மா பேர் அப்படியே அமேசான் வச்சிருக்காங்களேன்னு சொல்லி தெரியல, இல்லை உண்மையான அமேசானுடைய கடையான்லாம் தெரியல. பட் அந்த மாதிரிலாம் இருக்க வாய்ப்பு இல்லை. அவங்களாம் வந்து லாஜிஸ்டிக்கு. சரி ஓகே, நம்ம ஆர்டர் வர்ற வரைக்கும் இப்போ என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா உள்ளே போயிட்டு ஃபன் பண்ண போகிறோம். புதுசாக ஓப்பன் பண்ணியிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக அது ஆஃபர் இருக்க வாய்ப்பு இருக்குது. Let's try, என்னதான் இருக்குன்னு பார்ப்போம். தேவைப்பட்டாச்சும் வாங்கிக்கலாம். சைனீஸ் கார் பாருங்கள் எப்படி அல்டிமேட்டாக இருக்குது பார்த்தீங்களா, செம்மலை. சரி உள்ளே போய் பார்ப்போம் எப்படி தான் இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ இதுதான் அதோட போர்டு. வந்து எக்ஸிட் 14, இந்த பக்கம் எக்ஸிட் 13, ரெண்டுக்கும் நடுவில் இருக்குதுங்க. வாங்க உள்ளே போய் பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. நம்ம வந்து உள்ளே வந்துட்டோம். இதெல்லாமே வழக்கம் போல் நம்ம பார்த்தது தாங்க, கிளாஸ் அது இதுன்னு சொல்லிட்டு. புதுசாக ஏதாவது இருக்கான்னு சொல்லிட்டு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா மேலே போய் பார்க்க போகிறோம். ஸோ இதில் மட்டும் காலை உஷாரா வைங்க. இன்றைக்கும் எத்தனை பேருக்கு இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஏறுறதுக்கு பயம் இருக்குன்றதை மறக்காம சொல்லுங்கள். அப்படி இது அந்த மாதிரி கிடையாது, டேரெக்டாக இருக்கும். ஆனால் செருப்பு வழுக்குதுங்க. சரி ஓகே, இப்போ போவோம். இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா திங்கிற ஐட்டம் முதல் கொண்டு வந்து பார்த்தீங்கன்னா
வச்சிருக்கிறாங்க. Let's see எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ஆனால் அந்த புதுசாக ஓப்பன் பண்ணிக்கிற மார்க்கெட்டு பயங்கர பெருசாக இருக்குது G.FAM, பயங்கர பெருசாக இருக்குது. ஸ்டில் நான் லொக்கேஷன் பின் பண்ணுறேன், வேணுன்றவங்க வாங்க. இந்த பாருங்க, எவ்ரி திங் 5.75 ரியால் அப்படின்னு சொல்லி போட்டிருக்கு. துணி இருக்கான்னு பார்ப்போம். நம்மளுக்கு 2 டிஷர்ட் வேணுங்க. ஸோ அதை பார்ப்போம் ஏதாச்சும் இருக்கான்னு தேவையானது. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கால் பாதம் குளிக்கும் போது சுரண்டுவோம் தெரியுமா? ஸோ அந்த இது எனக்கு வாங்கணும். நம்ம வண்டியோட மேட்டோட கலர்லாம் நம்ம காலில் ஒட்டிக்குது அடிப்பாதத்தில், அதை வந்து தேய்க்கிறதுக்காக அதையும் பார்ப்போம். ஏன்டா நைட் டியூட்டின்னு சொல்லிட்டு நீ இப்படி சுற்றிட்டு இருக்க அப்படின்லாம் எதுவும் கேட்காதீங்க. ஆனில் தான் வச்சுருக்கேன். ஸ்டில் லாக்கில் இருந்தாலும் ஆர்டர் வரும், வந்துச்சுன்னா அப்படியே அக்செப்ட் பண்ணிக்கலாம். அது வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே நம்ம இங்கே என்ன இருக்குன்னு சொல்லிட்டு பார்ப்போம், பார்த்துட்டு சுற்றுவோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு என்ட்ரு ஆனோடனே பூ இந்த இது குழந்தைங்க விளையாடுறதுக்கான பால் டப்பா அது இதுன்னு சொல்லி எல்லாம் வச்சுருக்கிறாங்க. அடுத்து வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா பிளாஸ்டிக் பூ, ஆர்டிஃபிஷியல் பூ அலங்காரம் 5.75 ரியாலுக்கு அழகாக யாராவது வீட்டில் டெக்கோர் பண்ணணும் அப்படின்னா, ஓ தர்மாக்கோலுங்க இது, இதெல்லாம் தர்மாக்கோல் தொட்டோன்னு தெரிஞ்சிருச்சு. ஸோ இதெல்லாம் வந்து வெறும் 5 ரியாலுக்கு சூப்பராக இருக்குல்ல. இந்த பக்கம் ஸ்ட்ரைட்டாக போனோம்னா ஃபுல்லாமே ஆர்டிஃபிஷியலாக அந்த பூ அந்த டிபார்ட்மெண்ட்டு தான் இருக்குது. இந்த பக்கம் போனால் பக்கெட் டிபார்ட்மெண்ட்டு, டிஷ்யூ பேப்பர்லாம் இருக்குது. நமக்கு தேவையானது வந்து பார்த்தீங்கன்னா துணி. ஸோ துணி எங்கன்னா இருக்கான்னு சொல்லி பார்ப்போம். பிள்ளைங்க துணி 5 5 ரியாலுக்கு எல்லாம் இது குட்டி குட்டியாக வச்சுருக்கிறாங்க. ஸோ இதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா 5 ரியாலான்னு உங்களுக்கு கன்ஃபார்ம் பண்ணிட்டு சொல்கிறேன் ஜீசன். எங்கடா ரேட்டு காணும்? சதீக் هذا 5 ريال؟ ما في هذا رجال ملابس؟ ما في ملابس رجال؟ ما في موجود؟ இல்லை. ஸோ கைஸ் இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா இல்லையா. ஸோ இது ஒன்று இருக்குது. அப்புறம் இந்த மாடல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. நமக்கு இல்லைன்னு சொல்லிட்டாங்கப்பா, என்னடா இது. ஆனால் 5 ரியாலுக்கு வந்து இது மாடல்லாம் உங்கள் பிள்ளைங்களுக்கு வேணும் அப்படின்னா தாராளமாக வாங்கிட்டு போங்க. உண்மையிலேயே வந்து பார்த்தீங்கன்னா நல்லா தான் இருக்குது. வாவ், இந்த மாடல் சூப்பராக இருக்குதுப்பா, அல்டிமேட்டாக இருக்குல்ல. இதுவும் நல்லா இருக்கேன், இதுவும் நல்லா இருக்கேன். எல்லாம் 5 ரியால் தான். ஸோ தாராளமாக எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இப்படி கிளிப் பண்ணுறது, இதை எதை கிளிப் பண்ணுவீங்கன்னு தெரியல. துணி காட்டியிருக்காங்க, ஏதோ ஒரு கிளிப் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இந்த கிளிப்பு வந்து பார்த்தீங்கன்னா நல்லா தான் இருக்கு. ஆமாம், இது கிளிப்பு தான். ஆனால் எதுக்கான கிளிப்புன்னு சொல்லி எனக்கு தெரியல. Let's see. வாங்க அடுத்து எதையாவது போயிட்டு நம்ம எடுப்போம். ஓ, ப்ளூட்டன் கிளாஸ்லாம் இந்த பக்கம் இருக்குதுப்பா. எது ஒரு பீஸு 1 ரியாலா? இல்லை, ஒரு பீஸு 5 ரியாலு. ஃபயர் மோட்டர்லாம் அதுன்னு நினைக்கிறேன். இல்லை, இது ஃபயர் மோட்டர் தான். இது ஃபயர் மோட்டர் தான் இல்லை சன் ஃப்ளேம்? ஓ, ஃப்ளேம் தாங்க, ஃபயர் மோட்டர் தாங்க இது. குட்டி குட்டி டூல்ஸ் எல்லாம் நம்ம வீட்டுக்கு வேணும்னா கூட இங்கே அவைலபிலிட்டி இருக்கு நமக்கு. வாவ், ஆனால் குவாலிட்டி எப்படி இருக்கும்னு தான் தெரியல. Let's try, இன்னும் கிட்ட போவோம், என்ன இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். கிச்சன் பக்கம் வந்துட்டோம் அப்படின்னா நமக்கு 5 ரியாலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அளக்கிற டேப் வந்து கிடைக்குது. உண்மையிலே இது அவ்வளோ ஒர்த்தான்னு எனக்கு தெரியல. Let's try, இங்கே மாட்டி தான் பார்ப்போமே இது உண்மையிலே ஒர்க் ஆகுதா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு. இப்படி மாட்டி அமுக்குவோம், பையன் உள்ளே போதான்னு பார்ப்போமா. எங்கப்பா வா, அப்படி நல்லா தான் இருக்குது, டைட்டாக ஓடிட்டு இருக்குங்க. எஸ், ஸோ ரோப் வந்து பார்த்தீங்கன்னா நம்மலாம் பைக்கிங் போகும்போது கட்டுவோம்ல, அந்த மாதிரி ரோப்பு எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்க. 5 ரியால் ஒன்லி.
க்ளூகன் க்ளூவோட இருக்கா இல்லை வெறும் எம்டியாக இருக்கான்னு சொல்லி தெரியல. எஸ், இது க்ளூவோட இருக்குங்க. ஓ my God, இது பரவாயில்லைங்க, க்ளூவோட இருக்கு. இது எது எதில் யூஸ் பண்ணலான்னு பாருங்க, வண்டி அது இதுன்னு சொல்லி. ஸோ I think இது வந்து பார்த்தீங்கன்னா நான் ஒன்று எடுத்துக்க போகிறேன். ஸோ எடுத்துக்கலாம் இது. வாங்க, க்ளூ கன்னு எடுத்தாச்சு. இதை எப்படி பிதுக்கிறது? அந்த பிதுக்கிறது வேணுமே நமக்கு. ஆக்சுவலாக ஆன்டி ஃபங்கஸ் சிலிக்கான் சீலண்ட் அப்படின்னு சொல்லி போட்டிருக்கேன். இது ஒன்று வேணும்னா 200 க்ளூ அப்படின்னு போட்டிருக்கு. எந்த க்ளூ நல்லா இருக்கும்னு சொல்லி தெரியலையே. இந்த க்ளூவை பாருங்க, நத்த மாதிரி ஒட்டுக்குமா அப்படியே, ஸ்னெயில் க்ளூ அப்படின்னு சொல்லிட்டு. யா, நல்லா இருக்கு G.FAM இது. பட் இதை வந்து எப்படி அப்ளை பண்ணுவாங்கன்னுலாம் எனக்கு தெரியல. அமுக்குனா வெளியே வரும்னு நினைக்கிறேன். சரி ஓகே, இது ஒன்று நம்ம போகும்போது ஒன்று எடுத்துக்குவோம். இல்லை இப்பயே கூட ஒன்று கையில் போட்டு வச்சுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அண்ணன்ட்ட கேட்போம் அந்த க்ளூ கன் இருக்கான்னு சொல்லி. அண்ணன்ட்ட கேட்டோம்னா தெரிஞ்சிட போகுது. Let's go. Wow, ஃப்ளாஷர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 5 5 ரியாலுக்கு அவைலபிலிட்டி இருக்குது. பாருங்க, ஷாவர் 5 5 ரியாலுக்கு அவைலபிலிட்டி இருக்குது. That's good G.FAM, நல்லா இருக்கு. வாங்க, இன்னும் நிறைய ரொம்ப பெருசாக இருக்கும். அப்பா, கிட்ட வரைக்கும் போய் பார்ப்போம் வாங்க. தோட்ட வேலைக்கு இந்த மாதிரியும் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. அண்ட் குவாலிட்டி ஓகே, நார்மலாக மணலை கிண்டுறதுக்குலாம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஆனால் கல் கில்லுலாம் தெரில. இதோட குவாலிட்டியும் ஓகே G.FAM, நல்லா தான் இருக்கு. சூப்பர்ப்பா. சுத்தியல் இதெல்லாம் எது அடிக்கிறது? காரு கீருக்கு யூஸ் பண்ணிக்கலாம். லப்பர் மாதிரி இருக்குங்க, அமுங்குதுங்க, அமுங்குற சுத்தியல். டொப்பு டொப்பு டொப்புன்னு காரில் கீரில் எங்கன்னா அடிச்சு ஒடுக்கு எடுக்கிறதுக்காக வேணா யூஸ் ஆகும். இதெல்லாம் நல்லா இருக்கு. சரி வாங்க, இந்த க்ளூ கன் எடுத்துட்டு நம்ம கிளம்புவோம். இப்போ நம்ம அடுத்தபடியாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம செருப்பு பார்க்க வந்துட்டோங்க. என்னடா அங்கே மட்டும் புகை மாதிரி ஒரு ஃபீல் கொடுக்குதுங்க. இங்கே பார்த்தா உங்களுக்கு ஒரு புகை மாதிரி ஒரு எஃபெக்ட் வரல அந்த இடத்துல. தெரியுதா உங்களுக்கு வீடியோலயே? இந்த பக்கம் கிளியரா இருக்கு, இந்த பக்கம் இப்படி இருக்கு மங்களா. ஏன் அப்படி? பொருளோட டப்பாவே மங்கல்லானா? இல்லை உண்மையிலேயே இங்கே என்னமோ இருக்குதுங்க. இந்த பக்கம் அடிச்சா பாருங்க தெளிவா இருக்கு, இந்த பக்கம் அடிச்சா மங்களா தெரியுது. வீடியோல ஏதாவது இருக்கா? அப்ப எதுவுமே இல்லையே. ஓகே G.FAM, ஸோ நான் பாருங்க இந்தாண்ட பக்கம் வந்துட்டேன். ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இங்கே எதுக்கடா வந்தேன்னு சொல்லி கேட்டிங்கன்னா செருப்பு ஒன்று வாங்குறதுக்காக தான் G.FAM ஓடி வந்தேன். எவ்வளோக்கு போட்டிருக்காங்க அதை முதல்ல பார்ப்போம். மேட் இன் PRC அப்படின்னா என்னங்க? மேட் இன் பிஆர்சினா இது எந்த நாடுன்றதை சொல்லுங்க. சரி, எனக்கு ஒரு செப்பல் வாங்கலான்ட்டு ஓடி வந்தேன். இப்போ அந்த செப்பலோட ப்ரைஸ் நம்மளால கண்டுபிடிக்க முடியல. Let's try. கண்டிப்பாக வந்து 5 ரியாலாக தான் இருக்கணும்ன்றது எனக்கு ஒரு நம்பிக்கை. இந்த செப்பல்லாம் வித்தியாசமாக இருக்கு பாருங்களேன், நல்லா இருக்கு. ஆனால் குவாலிட்டி இருக்குமா இல்லையான்னு தெரியல. நான் இங்கே இப்போ ஒன்று பார்த்தேனே, இது நல்லா கொஞ்சம் குவாலிட்டியாக தெரிஞ்சிச்சு. இந்த இது நல்லா கொஞ்சம் குவாலிட்டியாக தெரியுது. வாங்க இது போட்டு பார்ப்போம். 5 ரியால் மீன்ஸ் நம்ம ஊர் காசுக்கு என்னங்க ஒரு 100 ரூபா கிட்ட வருங்க. இது 110 ரூபாங்க ஒரு செருப்பு. பரவாயில்லையே, நல்லா தான் இருக்கும் 110 ரூபாய்க்கு ஒயிட் கலரில். ஆனால் ஒயிட்டு கண்ணா பின்னான்னு பாருங்க. இதே மாதிரி தான் மும்பையிலேருந்து வாங்கிட்டு இருந்தேன். அதோட நிலைமையை பாருங்க.
ஓகே, ஒரு நல்ல செருப்பு ஒன்று வாங்கிட்டு போகலாம் G.FAM வாங்க. ஏன்னா செருப்பும் ரொம்ப ரொம்ப முக்கியம். நான் க்ராக்ஸ் மாதிரி கிடைக்குதான்னு பார்த்தேன், ஆனால் க்ராக்ஸ் கிடைக்கல. Let's try. Finally அடல்ட்டுக்கான ட்ரெஸ்ஸை நான் கண்டுபிடிச்சிட்டேன். 5 ரியாலுக்கு இருக்குது. ஆனால் எனக்கு இது வராது. எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸல் சைஸ் தான் வரும். 5 ரியாலுக்கு. ஸோ எது எடுத்தாலும் 110 110 110 110. இதில் இப்போ நான் 2 டிஷர்ட் வந்து எடுத்துகிட்டு போக போகிறேன். ஆனால் அதுக்கு முன்னாடி ரேட்டை கன்ஃபார்ம் இன்னொரு வாட்டி பண்ணிக்கிறேன். நான் பாட்டுக்கும் பண்ணிட்டேன்னா சோலி முடிஞ்சுது. ஓகேவா? இந்த பக்கம் பாருங்கள், அப்படியே ஃப்ரீயாக போட்டு படுக்கிறதுக்குன்னு ஒரு ஐட்டம் இங்கே இருக்குது. சூப்பராக இருக்குல்ல? ஆனால் மெட்டீரியல் நல்லா இருக்கா அதான் பார்க்கணும். என்னடா கொடைக்கு போடுற துணி மாதிரி இருக்குது. வெயிலே இந்த மழையிலே கீழே வராது போல இருக்கு, அந்த அளவுக்கு இருக்குதுங்க. அப்போ இது வேண்டாம். ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணலாம், இந்த கேப் நல்லா இருக்கு, அடிக்கிற வெயிலுக்கு மண்டை மேலே தூக்கி மாட்டிக்குவோமா? Let's try. இந்த கேப் எவ்வளோன்னு சொல்லி கேட்போம். சரி, ஹம்ச ரியால். ஓகே, 5 ரியால் தான் சொல்கிறாங்க. ஒரு கேப் ஒன்று எடுப்போம் வாங்க. மேம் இந்த கேப் வந்து பார்த்தீங்கன்னா 5 ரியால் சொல்கிறாங்க. ஆனால் கொஞ்சம் லூஸ் ஃபிட்டிங்காக இருக்குது. மேம் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்குது. அதனால் இதை நம்ம ரிட்டன் வைப்பதற்கான நேரம் வந்து விட்டது. ஸோ வேறு ஏதாவது ஒரு சைஸில் எடுத்து ட்ரை பண்ணலாம் அப்படின்னு பார்த்தாலும் I think so இதுவுமே லூஸாக தான் இருக்குது. வேஸ்ட்டாக போன மெட்டீரியலே செஞ்சுருப்பாங்களோ. ஆனால் குவாலிட்டி நல்லா தான் இருக்குது. 5 ரியாலுக்கு ஏற்ற குவாலிட்டி சூப்பர் உண்மையிலே. ஃபஸ்ட் ட்ரை வேறு என்ன இருக்குது அப்படின்றத பார்ப்போம் வாங்க நம்ம. இது வந்து 5 ரியாலுக்கு சூப்பர் ஒர்த், நோ ப்ராப்ளம். அந்த செருப்பு வந்து பார்த்தீங்கன்னா 5 ரியால் தானா. வாங்க இப்போ நம்ம வந்து செருப்பு ஒன்று, 2 டிஷர்ட்டு இதெல்லாம் வந்து நம்ம எடுத்துகிட்டு கிளம்பலாம். நல்லா இருக்கு வந்ததுக்கு. இன்னும் ஆர்டர் வரும்னு பார்த்துட்டு இருக்கேன், அதுவும் அப்படியே சுற்றிட்டே தான் இருக்கு. நைட்டில் ஏதாவது ஆர்டர் தேரும்னு பார்த்தா இப்படி நிற்கிதுங்க. கீழே தான் இத்தனை ஹோட்டல் இருக்கு, ஏதாவது ஒரு ஆர்டர் வந்துடாதான்னு பார்த்துட்டு இருக்கேன், இன்னும் வர மாட்டேங்குதுங்க. பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு டிஷர்ட் வந்து பார்த்தீங்கன்னா நான் 5 ரியாலுக்கு ஒரு ஒயிட் கலரில் ஒன்று எடுத்திருக்கேன். வீட்டுக்கு போய் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு காட்டுறேன். அண்டு இந்த செருப்பு பார்த்தா உங்களுக்கு ஏதோ எனக்கெல்லாம் இந்த கலரை பார்த்தா ஏதோ ஒரு ஃப்ரூட் ஞாபகம் தான் வருது. அது உங்களுக்கு என்ன ஞாபகம் வருதுன்னு சொல்லுங்கள். இதெல்லாம் போட்டுட்டு நாம் எங்கத்த வெளியே போகிறது, இது இப்படி பண்ணி வச்சுருக்காங்க. இது சரிப்பட்டு வராது. நம்ம டீசெண்டான வேறு ஏதாவது ஒரு செருப்பு பார்க்கணும். ஆனால் எங்கே பார்க்குறதுன்னு தெரில. இதை கன்ஃபார்ம் பண்ணிட்டு வந்துட்டேன். டிஷர்ட்டும் 5 ரியால் தான். இந்த டிஷர்ட் வந்து பார்த்தீங்கன்னா எது எடுத்தாலும் 5 ரியால் தான் போட்டிருக்காங்க. Which means நம்ம ஒரு காசுக்கு ஒரு 120 ரூபா வருதுன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ செருப்பே இப்போ ஃபங்கி டைப்பில் மாடல் டைப்பில் பாருங்களேன், 120 ரூபா அப்படிங்கிறது நல்லா இருக்குல்ல. ஒரு மாதிரியாக அப்படி போட்டு போகிறவங்களுக்கு இது சூப்பராக இருக்கும். ஸோ வாங்க நமக்கு ஏற்ற மாதிரி ஒரு செருப்பு. அந்த பாருங்க, நான் தேடினது க்ராக்ஸ் தான். இந்த க்ராக்ஸ் இங்கே இருக்குது. Let's try இந்த க்ராக்ஸ் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்ப்போம் வாங்க. ஒரே ஒரு செருப்பு மட்டும் ஒரு கூட என் காலுக்கு பத்துதான்னு பார்ப்போம். G.FAM நம்ம கேட்ட க்ராக்ஸ் கிடச்சிடுச்சு. சூப்பர். அப்பு நல்லா இருக்கு. ஆனால் ஓவர் ஹார்டாக இருக்குங்க, ஓவர் ஹார்டாக இருக்குது. அதனால் இது நமக்கு சரிப்பட்டு வராது. கொஞ்சம் பெருசாக இருக்குது இது, இன்னும் கொஞ்சம் சின்னது வேணும் G.FAM. இருங்க. ஃபைனலி இந்த ஒரு செருப்பு வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஸோ நல்லாவும் இருக்கு. பேக்கில் பாருங்களேன், பேட்டர்னும் நல்லா இருந்துச்சு. கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கிற அந்த ஃபீல் கொடுத்துச்சு. Because அந்த பட்டன்ஸ்லாம் இருக்குது. இதுக்கு முன்னாடி நம்ம நிறைய பார்த்ததுல வந்து பார்த்தீங்கன்னா என்ன இருந்துச்சு அப்படின்னா அந்த இது டேரெக்டாக மோல்டிங்கோட மோல்டிங்காகவே இருக்கும், எப்போனாலும் பிச்சுக்கும். ஜஸ்ட் அது ஒரு ரப்பர் தான். ஸோ இந்த டிஷர்ட் ஒன்று, இது ஒன்று 5.57 5.57 ஒரு 11 12 ரியால் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கொடுத்துட்டு கிளம்பிடலாம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஃபுட்டெல்லாம் பேக் பண்ணி வைக்கிறதுக்கு ஒரு பை ஒன்று கிடைக்கும். ஸோ அந்த பை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வாங்கிட்டு அப்படியே நம்ம கிளம்பலாம். ஸ்டில் ஆர்டர் வரல, என்னன்னே தெரியலைங்க. வந்ததுக்கு இது வெளியே போ ஆர்டர்ன்ற பேரில் நம்மளை கொண்டு வந்து இங்கே விட்டுருச்சு பாருங்க. கடைசியில் இப்போ இங்கே நமக்கு 20 ரியால் செலவு தான் ஆகும் போல இருக்கு. வாங்க பார்க்கலாம். பட் மார்க்கெட் வந்ததுக்கு ஒர்த்து தான். ஸோ இதுவும் டிஷர்ட்டும் இப்போதைக்கு நம்ம எடுத்துட்டோம். ஸோ இது ரெண்டு எடுத்தாச்சு. நிறைய ஐட்டங்கள் இருக்குங்க, A to Z, A to Z நல்லா இருக்கு. இங்கே பாருங்க, வெல்வெட் கோட்டிங்கில் துணி ஆங்கர் நல்லா இருக்கு பார்த்தீங்களா? வெல்வெட் கோட்டிங்கில் துணி ஆங்கர் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கு. வீடு அடிக்கிறது, தண்ணி இழுக்கிற இந்த மாப் இருக்கு. அப்புறம் ப்ரஷ் இருக்கு. ஸோ இந்த பக்கம் எல்லாமே bedroom item, kitchen item, bathroom item, washroom ஐட்டம்ஸ்லாம் இருக்குது. மாப் இங்கே பாருங்கள், மாப் இங்கே இருக்குது. ஸோ ஆக்சுவலாக தாராளமாக இங்கே வரலாம் G.FAM. வந்து பார்த்ததுலேயே எனக்கு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் என்ன தோணுச்சு அப்படின்னா, 5 ரியாலுக்கு வந்து இந்த பில்லோ கொடுக்குறாங்க. அட ஒரு மாதம் உழைச்சா கூட 5 ரியால் வந்து நமக்கு அந்த பைசா வசூல் தான் 100 ரூபாய்க்கு. நல்லா பொச பொசன்னு இருக்கே G.FAM, சூப்பர்ப்பா. சரி, இந்த செருப்பை மறந்துட போகிறேன், அது போகிற போக்கில் நான் பாட்டுக்கு விட்டுட்டு போயிட போகிறேன். 5 ரியாலுக்கு பில்லோ உண்மையிலேயே செம ஒர்த்து தான் G.FAM. இதெல்லாம் வேணுன்றவங்க இந்த பக்கம் வந்து வாங்கிக்கிங்க. நான் லொக்கேஷன் பின் பண்ணுறேன் உங்களுக்கு. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு தேவையான வண்டிகளும் வந்து பார்த்தீங்கன்னா 5 ரியாலுக்கு தான். அப்புறம் அந்த க்ளூ கன் நான் வந்து எடுக்கல, ரிட்டர்ன் பண்ணிட்டேன். இந்த பக்கம் இருக்க பாருங்க, ஜேசிபிலேருந்து எடுத்து எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா 5 ரியால் தான். ஆப்வியஸ்லி என்ன காசோ அதுக்கேற்ற குவாலிட்டி தான் இருக்குன்றதும் நம்ம தெரிஞ்சுக்கணும். பட் ஓகேங்க, ஓகே. இந்த மாதிரி லோ குவாலிட்டியில் வாங்கி கொடுத்தோம்னா பிள்ளைங்க நாளைக்கு உடைக்கும் போதும் நமக்கு எதுவும் தெரிஞ்சிக்காது. சரி, இந்தாண்ட பக்கம் என்ன இருக்குது? ஓ, மெழுகுவத்தி, டேப்ஸு இதெல்லாம் இருக்கு. செல்லோ டேப்பா இது? I think this is cello tape. Okay, நல்லா தான் இருக்கு. Cello tape, super glue வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. ஏகப்பட்ட ஐட்டங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வச்சுருக்காங்க G.FAM. பரவாயில்ல, அந்த புது மார்க்கெட்டில் நிறைய பொருள் இருக்குது. டூல்ஸ்லாம் பாருங்கள், 5 5 ரியாலுக்கு, 5 5 ரியாலுக்கு.
ஏய் சும்மாறா.
ஸ்பீக்கர்லேருந்து கத்திக்கிட்டே இருக்கான் ஒருத்தன். இந்த பக்கம் கேஸ் சிலிண்டருக்கு மாத்திரம் அந்த இது இருக்குது. ஆக்சுவலாக அந்த இதுன்னா என்ன சொல்லுவாங்க, நம்ம சிலிண்டர் பைப் இருக்குது. சூப்பர்ப்பா. சரி வாங்க, நம்ம வாங்க வந்த பையன் வாங்கிட்டு கீழே போகலாம். ஆர்டர் வருதா இல்லையான்னு பார்ப்போம். வந்ததுக்கு நம்மளோட பர்ச்சேசிங் முடிச்சாச்சு. எடுத்துகிட்டு இப்போ நம்ம கிளம்புவோங்க. வாங்க போகலாம். இந்த பக்கம் என்னப்பா, ஜுபுன். ஓ, இந்த ஜுபுன் க்ரீம், ஃபுட்டு க்ரீமுமே வந்து பார்த்தீங்கன்னா 5 ரியாலுக்கு அமேசான்லேருந்து கொடுக்குறாங்க. ஏ நாதிக்குப்பா, ஏ இது நல்லது தானே, நல்லா இருக்கும்ப்பா இந்த க்ரீம்லாம், எனக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும். இதுவுமே இங்கே 5 ரியாலுக்கு வச்சுருக்காங்க, பரவாயில்லையே.
ஆனால் எக்ஸ்பைரி டேட்லாம் செக் பண்ணிக்கோங்க ஃபுட் ஐட்டம் வாங்குறதுக்கு முன்னாடி. வாங்க இப்போது கீழே போய் பார்ப்போம். இங்கே நம்மளது முடிஞ்சு செக்ஷனு. அப்படியே இப்போ நம்ம கீழ் பக்கம் போவோம். கீழே என்ன இருக்குன்னு பார்க்கலாம். மூடி வைக்கிற பேப்பர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வழியாக நம்ம வாங்கிட்டோம். So this is 5 riyal only. Plastic ரேப்புன்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த ரேப்பு கூட 5 ரியாலுக்கு இங்கே வந்து நமக்கு அவைலபிலிட்டி இருக்குது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். ஸோ சூப்பரா. இப்போ வாங்க இங்கேருந்து நம்ம கிளம்புவோம். அண்ணா ஆமாங்க, அண்ணா ஒரு பவுல் கேட்டுச்சு. பவுல் இருக்கான்னு சொல்லி பார்த்துட்டு வாங்கிட்டு போயிட்டே இருக்கலாம். சூப்பர்ப்பா. அலுமினியம் ஃபாயில் கூட இங்கே இருக்கு. அது வந்து பார்த்தீங்கன்னா 5 ரியாலுக்கு 3 இங்கே அப்படியே போட்டிருக்கு பாருங்க. 5 ரியால் கடையில் 3 இது செட்டாக வருது அலுமினியம் ஃபாயில்லாம். ஸோ நல்லா உண்மையிலேயே ஒர்த்து தான் ஜிப்பேன். சரி வாங்க இப்போ நம்ம கிளம்புவோம். இதை எடுத்தாச்சு. இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கண்ணில் பட்டுச்சு கார் ஃப்ரெஷ்னருங்க. ஸோ இதுவுமே 7 பீஸ் வந்து பார்த்தீங்கன்னா 5 ரியால் ஏசி வெண்ட்டில். பட் நமக்கு அடிக்கிற வெயிலுக்கு அந்த ஏசி வெண்ட்டை அது வந்து தடுக்கும். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா அதை விட பெட்டர் நமக்கு. அப்படியே நம்ம வந்து தொங்க விட்டுக்கிட்டா போதும். ஜஸ்ட்டு அது பாட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வாசனை அடித்து நாக் அவுட் பண்ணிகிட்டே இருக்கும். ஸோ இது நம்ம வந்து எடுத்துக்கலாம். வாசனை வருதா இல்லையான்னு எனக்கு தெரிய மாட்டேதுங்க. இதை எப்படி வாங்கிட்டு போகிறது நம்பின்னு எனக்கு ஒன்றும் புரியல. Let's see, நல்லா தான் இருக்குன்னு சொல்லி நம்புகிறேன். பார்க்கலாம் வாங்க. இந்த ஏசி வெண்ட்டுங்கிறது கூட காற்றுல அடித்து வீசும். பட் இது எப்படின்னு சொல்லி தெரியல. அப்படியே ஜஸ்ட் தொங்க விடுன்றாங்க. வாங்க பார்க்கலாம் இதை வாங்கிட்டு போய். சூப்பர்ப்பா.
இப்படியே இருந்தால் சரிப்பட்டு வராது G.FAM. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ட்ராலி ஒன்று எடுத்துட்டோம்.
ஸோ வாங்க, இதில் வந்து 2 ஜூஸ் டப்பா ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா 5 ரியாலுக்கு 2ன்னு சொல்லி 2 பீஸ் அவகாடோ அப்படின்னு சொல்லி போட்டிருக்கு. ஸோ அந்த அவகாடோ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம எடுத்துருக்கோம். வாங்க கிளம்பலாம். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பவுல் செக்ஷனுக்கு வந்தாச்சு. ஸோ எந்த பவுல் நல்லா இருக்குன்னு பார்த்து அதை நம்ம எடுத்துக்க வேண்டியதான். ஸோ இது வந்து ஆக்சுவலாக நார்மல் பவுல். இதில் வந்து கொஞ்சம் டிசைனியாக இருக்குது ஆக்சுவலாக. ஸோ அதான் என்ன பண்ணலாம், எதை எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு யோசனை. இது வந்து அதை விட கொஞ்சம் குட்டி சைஸ் பவுல். இது கொஞ்சம் நல்ல லார்ஜ் சைஸ் பவுல். எல்லாத்துலேயுமே 4 4 தான் இருக்குது. ஸோ எது நமக்கு செட் ஆகுதோ அதை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ எடுத்துகிட்டு கிளம்ப போகிறோம். Just 5.75 riyal only. So let's go. இன்னும் குட்டி குட்டியாக வேணும் அப்படின்னு சொன்னால் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரயான்லேருந்து 6 பீஸ் வந்து பார்த்தீங்கன்னா இதில் வருது. அது எந்த சைஸ் எப்படி இருக்குன்னு சொல்லி தெரியல. Let's go, open பண்ணி பார்த்துருவோமே. நிறைய வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ஆஃபரில் போட்டிருக்காங்க. ஃபேமிலியாக இருக்கிறவங்க இங்கே யாருக்காவது வந்து வாங்கணும் அப்படின்னா நிறைய இப்போ நீங்கள் இந்த கேப்பில் பர்ச்சேஸ் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக பண்ணிக்கலாம். நான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பவுல் வந்து பார்த்தீங்கன்னா 6 பீஸ் உள்ள பவுல் வந்து பார்த்தீங்கன்னா தூக்கிட்டேன். நேராக போனால் ஃபுட் ஐட்டம் இருக்குது. ஃபுட் என்ன இருக்குன்னு சொல்லிட்டு இப்போ அதை போய் பார்த்துட்டு நம்ம போயிட்டு வாங்கிட்டு வரலாம். G.FAM வாங்க போகலாம். கத்தி நிறைய இருக்குது, வாங்க கிட்ட போகலாம். இப்போ நம்ம நிறைய வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ஆஃபரில் போட்டிருக்காங்க. ஃபேமிலியாக இருக்கிறவங்க இங்கே யாருக்காவது வந்து வாங்கணும் அப்படின்னா நிறைய இப்போ நீங்கள் இந்த கேப்பில் பர்ச்சேஸ் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக பண்ணிக்கலாம். நான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பவுல் வந்து பார்த்தீங்கன்னா 6 பீஸ் உள்ள பவுல் வந்து பார்த்தீங்கன்னா தூக்கிட்டேன். நேராக போனால் ஃபுட் ஐட்டம் இருக்குது. ஃபுட் என்ன இருக்குன்னு சொல்லிட்டு இப்போ அதை போய் பார்த்துட்டு நம்ம போயிட்டு வாங்கிட்டு வரலாம். G.FAM வாங்க போகலாம். கத்தி நிறைய இருக்குது, வாங்க கிட்ட போகலாம். இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா கைமா நாங்கள்லாம் கீமான்னு சொல்லுவோம். ஸோ ஆட்டு கீமா, சிக்கன் கீமா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே 2 பீஸ் 2.75, 2 பீஸ் வந்து 5.75 சாரி. ஸோ அப்போ 2.5 2.5 ரியால்னு பிடிச்சிக்கோங்களேன், 3 ரியால் 3 ரியால் பிடிச்சிக்கோங்களேன். நல்லா இருக்குல்ல. ஜூஸு பெப்சி எல்லாமே அது அதுலேயே 2 2 பீஸ் வந்து பார்த்தீங்கன்னா 5 ரியாலு. இது ஒரு கார்ட்டூனே அப்படியே 4 ரியாலுங்க பாருங்க. அப்படியே 5 ரியால், 5.75க்கு என்னமோ டர்போன்னு சொல்லி பார்பிக்கன் டர்போ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஜூஸு அப்படியே கிடைக்குதுங்க 5 ரியாலுக்கு. Wow, it's really amazing G fam. So கறியுமே வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா 5 ரியாலுக்கு சிக்கனு, 5 ரியாலுக்கு இது சூப்பராக இருக்குதுப்பா. ஓகே, அடுத்து என்ன இருக்குன்னு பார்ப்போம். நம்ம வந்துட்டு பன்னீர் இருக்கான்னு பார்க்குறோம். பன்னீர் இருந்துச்சுன்னா அதை வாங்கிட்டு போய் செய்யலாம். ஸோ இந்த மார்க்கெட் கண்டிப்பாக விசிட் பண்ணலாம். லொக்கேஷன் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். சிக்கன் இருக்கு பாருங்க இங்கே 5 ரியாலுக்கு சிக்கன் பர்கர், அல் கபீருடையது, நல்ல பிராண்டுங்க அல் கபீர். ஃபேமே மற்றதெல்லாம் போதும் நம்ம வாங்கினது. இன்னும் வாங்கணும்னு நினச்சா ஏகப்பட்டது இங்கே ஆஃபரில் போட்டிருக்காங்க. பட் அதெல்லாம் நம்ம இப்போதைக்கு வாங்க போகிறதில்ல. Let's go G fam. Location pin பண்ணுறேன், வேணுன்றவங்க வந்து உங்களுக்கு தேவையான பர்ச்சேஸை அள்ளி போட்டு கொண்டு போங்க G.FAM. வாங்க இப்போ போகலாம். இதெல்லாம் இங்கே நடைமுறை. பிள்ளைங்களை ட்ராலியில் தூக்கி போட்டு கொண்டு போயிட்டே இருப்பாங்க. நூறுப்பா நூறுப்பா அட்டம் காட்டுறப்பா நூறுப்பா. வாங்க G.FAM போகலாம். இப்போ நம்ம நேரம் வெளியே போகிற டைம் வந்தாச்சோ, பறக்க ஆரம்பிக்கலாம் வாங்கோ.
Hi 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 hi. So finally வந்து பார்த்தீங்கன்னா வந்தாச்சு நம்ம வந்து ரூமுக்கு.
ஸோ ஃபைனலி நம்ம 5 ரியாலுக்கு வாங்கின டிஷர்ட் பாருங்க, அல்டிமேட்டாக இருக்கா. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா 5 ரியாலுக்கு வாங்கின இந்த ஒரு செருப்பு, உண்மையிலே இது வந்து பார்த்தீங்கன்னா செம சூப்பராக இருக்குது. அதுக்கப்புறம் இதில் நம்ம வாங்கிட்டு வந்த பவுல் இருக்குது.
அதுக்கப்புறம் வேற என்ன வாங்கணும்? ஆமாம், அந்த ஃப்ரெஷ்னர் வாங்கினேன். ஸோ அந்த ஃப்ரெஷ்னர் எந்த அளவுக்கு ஒர்த்துலாம் தெரில, அந்த அளவுக்குலாம் ஒர்த்தாக இருக்காது. பட் இருந்தாலும் எதுவும் இல்லாததுக்கு ஏதோ ஒன்று இருக்கலாமேன்னு சொல்லி ஒன்று பிச்சு ஆரஞ்சு ஃப்ளேவரை வந்து வண்டியில் தொங்க விட்டாச்சு. மீதி 2 ஃப்ளேவர் இங்கே இருக்குது. இது அப்புறமா தேவைப்படுறப்ப நம்ம வந்து வச்சுக்கலாம். Because அது காற்றுல வந்து எவாப்ரேட் ஆகிட்டே தான் இருக்கும். ஸோ எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சது வந்து பார்த்தீங்கன்னா அந்த டிஷர்ட் 5 ரியாலுக்கு வந்து ஒர்த்து தான். இது நான் வெளியே போகிறதுக்காக வாங்கினேனா அப்படின்னு சொல்லி கேட்டால் இல்லைங்க, ரூமில் சும்மா வந்தால் டக்குன்னு வந்து சட்டையை கழட்டி போட்டு அப்படியே டக்குன்னு இதை மாட்டிக்கலாம் ரூமில். ஏன்னா டக்குன்னு ஒரு வெளியே போகிறோம், டக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா வெளியே இருந்து ஏதாவது வண்டியிலேருந்து பொருள் எடுக்கிறோம். ஸோ இந்த மாதிரி டைமில் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நமக்கு வந்து அது ஒரு இடைஞ்சலாக இருக்குது. அதனால தான். ஸோ எனிவே இன்றைய வீடியோ நைட்டு டிரைவ் பண்ணலான்னு போன இடத்துல ஆர்டர் வராமல் கொண்டு போய் நம்மளை அங்கே வெயிட் பண்ண வச்சுச்சு. அங்கேருந்து அப்படியே நான் இதை பார்த்து உள்ளே போயிட்டு அப்படியே டோட்டல் கண்டென்ட்டே வந்து பார்த்தீங்கன்னா நம்மள்ட்ட அப்படியே எதிர்பாராத விதமாக மாறிடுச்சு அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். நிறைய ஃபன்னாக இருந்துச்சு, ஆனால் உண்மையிலே சூப்பராக இருந்துச்சு. எனிவே G.FAM, ஸோ பார்க்கலாம் என்ன ஏதுன்னு அடுத்த வீடியோவில் மீண்டும் நம்ம சந்திக்கலாம். பாய்.